ஹே ஹாய், இறந்த ஒரு பொண்ணுக்கிட்ட இருந்து மெசேஜ் வருமா? அப்படித்தான் இந்த கேஸில் நடந்திருக்கு. பெயர் R Kavya, 24 years old. இறந்த தேதி 14 June 2019. இடம் பெங்களூரு ஹைவே. காரணம் road accident, severe head injury, status officially dead. அப்புறம் எப்படி காவ்யாட்டிருந்து மெசேஜ் வந்துச்சு? Welcome to M Cube Stories. வாங்க கதைக்குள்ளே போகலாம். காவ்யா இறந்ததில் யாருக்குமே சந்தேகம் இல்லை. Because proper accident report இருந்துச்சு, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் இருந்துச்சு. காவ்யா உடல் அடையாளம் கண்டுபிடிச்சு இறுதி சடங்கும் முடிஞ்சது. ரோஹித் தான் காவ்யாவோட பாய் ஃப்ரெண்ட். அந்த நாள் இரவு இருவரும் காரில் ட்ராவல் பண்ணினாங்க. அப்போது இவங்க போன கார் ஆக்சிடெண்ட் ஆகியிருக்கு. அதில் காவ்யா ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. ரோஹித் மட்டும் உயிர் பிழைச்சிருக்காரு. ரோஹித் சொன்ன ஒரே விஷயம், அவ உடனே இறந்துட்டா. போலீஸ் கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இது ஆக்சிடெண்ட் தான்னு. இந்த சம்பவம் நடந்து கரெக்டாக 27 டேஸ் கழித்து ஒரு நாள் நைட்டு ரோஹித் ஃபோன் வைப்ரேட் ஆனது. மெசேஜில் ஃப்ரம் காவியான்னு போட்டிருந்துச்சு. அந்த மெசேஜில் நீ திரும்பி கூட பார்க்கல அப்படின்னு மெசேஜ் வந்துச்சு. ரோஹித்துக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. காவியாவோட ஃபோனில் இருந்து எப்படி மெசேஜ் வந்துச்சு? Next day morning Rohit police ஸ்டேஷனில் போய் இந்த மெசேஜை காட்டினாரு. அப்போது அந்த மெசேஜை காணோம். போலீஸ் ரோஹித்கிட்ட, நீங்கள் இன்னும் அந்த ஆக்சிடெண்ட்டில் இருந்து மீளலை, அதான் உங்களுக்கு இப்படி தோணுது, பேசாமல் நீங்கள் ஒரு சைக்காட்டிஸ்ட்டை பார்த்து ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி ரோஹித்தை வீட்டுக்கு அனுப்புனாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ரோஹித்துக்கு எந்த மெசேஜும் வரல. லைஃப் நார்மலாக தான் போச்சு. அப்போது ஒரு நாள் ரோஹித் மிரரில் யாரோ நிற்கிற மாதிரி ஹாலுசினேஷன் ஆகியிருக்கு. நைட்டில் ஃபுட் ஸ்டெப் சத்தம் கேட்டிருக்கு. ரோஹித்தால் நிம்மதியாக தூங்க முடியலை. ஒரு குற்ற உணர்ச்சி ரோஹித் மனசில் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஏன்னா காவ்யா சீரியஸாக லவ் பண்ணியிருக்காங்க ரோஹித்தை. பட் ரோஹித் டைம் பாஸ் மாதிரி தான் இருந்திருக்காரு. அன்னைக்கு ஆக்சிடெண்ட் ஆனப்போ காவ்யாவுக்கு உயிர் இருந்திருக்கு. ரோஹித் நினச்சிருந்தா காவ்யாவை காப்பாற்றிருக்கலாம். பட் ரோஹித் அப்படி பண்ணலை. அங்கேருந்து திரும்பி பார்க்காம ஓடி வந்திருக்காரு, தான் மாட்டிக்க கூடாதுன்னு. அப்போது ரோஹித்துக்கு திடீர்னு காவ்யாட்டிருந்து திரும்பியும் மெசேஜ் வந்திருக்கு. அதே டைமிங்க்கு. அந்த மெசேஜில், நான் அங்கேயே கிடந்தேன், உனக்கு பயம் வந்துருச்சு, நீ ஓடிட்ட. அது கூட ஒரு லொக்கேஷனும் வந்திருக்கு. இந்த மெசேஜை பார்த்ததும் ரோஹித்துக்கு ஹார்ட் பீட் ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்கு. ரோஹித் நெக்ஸ்ட் டே காவ்யாவோட ஃப்ரெண்டுகிட்ட இதை பற்றி பேசியிருக்காரு. அப்போது அந்த ஃப்ரெண்டு காவ்யா ஃபோன் அவளோட இறுதி சடங்குலையே சேர்த்து எரிச்சிட்டாங்கன்னு சொன்னான். ரோஹித்துக்கு மனசில் பயம் வர ஸ்டார்ட் ஆச்சு.
இது என்ன அப்படின்னு நாம் பார்த்தே ஆகணும்னு ரோஹித் முடிவெடுத்தான். ரோஹித் காவ்யா கிட்டேருந்து வந்த லொக்கேஷனை ட்ராக் பண்ணி போனான். அப்போது அது கரெக்டாக ஆக்சிடெண்ட் ஆன ஸ்பாட்டில் போய் நின்றுருக்கு. நெக்ஸ்ட் டே ரோஹித் வீட்டில் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ரோஹித்தை காணோம். போலீஸ் ரோஹித்தோட ஃபோன் சிக்னலை ட்ரேஸ் பண்ணி போயிருக்காங்க. அங்கே ரோஹித்தோட பாடி தான் கிடச்சிருக்கு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் ரோஹித் ஹார்ட் அட்டாக்ல இறந்த மாதிரி இருந்திருக்கு. ஆனால் ரோஹித்தோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, காவ்யா தான் ரோஹித்தை கூட்டிகிட்டு போயிட்டா, ஏன்னா ரோஹித்தோட டெத்தில் ஒரு மிஸ்ட்ரி இருக்குன்னு சொல்கிறாங்க. Finally case close. இதில் இன்னும் புரியாத விஷயம், காவ்யா ஃபோன் இல்லை, SIM இல்லை, அப்புறம் எப்படி மெசேஜ் வந்துச்சு? காவ்யா இறந்த அதே இடத்துல தான் ரோஹித்தும் இறந்திருக்காரு. சில லவ் ஸ்டோரி மரணத்தோடு முடிஞ்சிரும். ஆனால் சில லவ் ஸ்டோரி ஜஸ்டிஸ் கேட்கும். Until then, bye from Meena Manoj. அடுத்த ஸ்டோரியில் பார்க்கலாம்.